வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு படிபூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ராதாகிருஷ்ணன் தெரு வாணியர் வீதி அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு ஸ்ரீ சபரிகிரி வாசன் பக்த சபா சார்பாக 11ஆம் ஆண்டு மகா பொது படி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு, ஸ்ரீ வள்ளியம்மைக்கு, ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு, ஸ்ரீ தெய்வயானைக்கு, அதைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடந்து முடிந்து ஸ்ரீ ஐயப்ப சுவாமி மார்கள் சார்பாக பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. 19/12/2024 வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து குருசாமிகள், கன்னிசாமிகள், பொது சாமிகள், ஐயப்ப சாமிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகப் பெருமான் பாடல், ஸ்ரீ முருகப்பெருமான் பாடல், சிவபெருமான் பாடல், அம்மன் பாடல்கள் போன்ற பாடல்களை 6 மணி முதல் தொடர்ந்து பக்தி பாடல்களை எல்லாம் பாடினார்கள். இந்த விழாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுவாமிமார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த படிபூஜையை சிறப்பித்தார்கள். மேலும் ஸ்ரீ சபரிகிரிவாசன் பக்த சபா ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர் மற்றும் இளைஞர் அணியினர், ராதாகிருஷ்ணன் தெரு வாணியர் வீதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு இன்று நடைபெற்ற 11ஆம் ஆண்டு மகா பொது படி பூஜையை சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்த வருகை புரிந்த அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு பின்பு மகா அன்னதானமும் அனைவருக்கும் வழங்கி ஸ்ரீ ஐயப்பனுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று குருசாமிகள் அனைத்து பொதுமக்களையும் சுவாமிமார்களையும் வாழ்த்தினார்கள். பக்தி செய்திக்காக.